இந்த மேல இருக்கிற இந்த மனுஷன் இந்த மனுஷன் எத்தனை குழந்தைகளை அடாப்ட் பண்ணிட்டு வளர்க்க ஆரம்பிக்கிறாரோ அந்த குழந்தைகள் அனைவரும் இறந்து போயிறாங்க. ஏன் அப்படி எல்லா குழந்தைகளும் இறந்து போறாங்க? இதற்கான காரணம் என்ன? பேரு முகமது பிரிதிக். இவர் பக்கத்து வீட்டுல உள்ளவங்க இவர் நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. இவர் ஒவ்வொரு மாசமும் குழந்தைகளை கொண்டு வராப்புல கொண்டு வந்து கொஞ்ச நாள்ல ஏதோ பிரச்சனை இருக்கு இவர்கிட்ட, அதனாலதான் வர்ற குழந்தைகள் இறந்து போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அங்க நடந்த விஷயமே வேற. இவர் எந்த மாதிரி குழந்தைகளை அடாப்ட் பண்றாருன்னா, அதிகமா எந்த குழந்தைகள் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த குழந்தைகளை. இந்த குழந்தைகள் உயிரோட இருக்கவே முடியாது, காப்பாற்ற முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கிற பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை ஹாஸ்பிட்டல்லே விட்டு போயிடறாங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைகளை மட்டும்தான் அவர் அடாப்ட் பண்றாங்க. பிசிக் இருக்காருல்ல, அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் எந்த விதமான குழந்தைகளும் இல்லை அவருக்கு. அதனாலேயே என்ன பண்ணுவாருன்னா, எந்த குழந்தை இப்படி சாக போற நிலைமையில இருக்குதோ அந்த குழந்தையை தூக்கிட்டு வந்து அவங்க கடைசி வாழ்நாள சந்தோஷமா கழிக்கணும்னு சொல்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவர் தன்னுடைய வளர்த்து அந்த குழந்தைகள் இறந்த உடனே அவருக்கு கடைசி மரியாதை பண்ணி வைக்க. உள்ளம் படைத்த இந்த மனிதனை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.